இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது எண்பது வயதானாலும் உங்கள் முடி வந்து நரைக்கவே நரைக்காது. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான hair dye, full and full natural. நம்ம வீட்டில் கிச்சனில் இருக்கக்கூடிய பொருள்களை வச்சே இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். என்னுடைய கையில் எந்த அளவுக்கு கலர் வந்து பிடிச்சிருக்கு பாருங்கள். கழுவுனா கூட போக மாட்டேங்குதுங்க. அந்த அளவுக்கு செம்ம கலர் பிடிச்சிருக்கு. சூப்பரான ஹேர் டை. இந்த ஹேர் டையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணுற அவசியமே கிடையாது. ஆல்ரெடி இதில் எல்லாமே சேர்ந்து தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஹேர் டை. வாங்க இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மிக்சி ஜார்னு எடுத்துக்கோங்க. இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி கற்றாழை மடல் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் வந்து சைடில் இருக்க முள்ளெல்லாம் நம்ம எடுத்துருவோம். சுத்தமாக எடுத்துட்டு நடுவில் உள்ள பல்ப்பை மட்டும் தான் நம்ம எடுக்க போகிறோம். கொஞ்சம் எடுக்கும் பொழுது நல்லா மொத்தமாக இருக்கிற மடலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு நடுப்புற இருக்கிற இந்த கற்றாழையை மட்டும் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி வகுந்துட்டு இந்த மாதிரி நம்ம எடுத்தோம்னா வந்துடும். பாருங்கள், நல்லா மொத்தமாக இருக்கிற கற்றாழையாக நீங்கள் எடுத்திங்கன்னா தான் நமக்கு பல்ப்பு கிடைக்கும். நான் கூட ரொம்ப சின்னதாக தான் எடுத்துட்டேன். நான் வீட்டிலேருந்து பறித்தேன், அதனால் ரொம்ப குட்டியாக தான் கிடச்சிது. இந்த மாதிரி ஜெல் மட்டும் நம்ம எடுத்துட்டோம். பாருங்கள், ஒரு சிலர் கிடைக்கலன்னா நான் என்னக்கா பண்ணுறது அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு நீங்கள் இருக்கிற அந்த கடையில் வாங்குகிற ஜெல்லை கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க, வேறு வழி இல்லை. மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது, நேச்சுரலாக. இப்போ இது கூடவே வந்து நம்ம முடிக்கு வந்து இன்னொரு முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்துடலாம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இது என்ன அப்படின்னா வெந்தயம். நல்லா இந்த மாதிரி ஒரு அஞ்சு மணி நேரம் அந்த வெந்தயத்தை வந்து ஊற வச்சுருங்க. அல்லது நைட்டே ஊற வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா இந்த மாதிரி ஊறினா தான் உங்களுக்கு வந்து நல்லா அரைப்படும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஃபஸ்ட் நம்ம இந்த வெந்தயத்தை இதை உள்ளே சேர்த்துட்டு நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த தண்ணியை நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. தண்ணி இந்த ரொம்ப முக்கியம் நமக்கு. நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுவே நமக்கு நல்லா ஊறினதுக்கப்புறம் உங்களுக்கு அதிகமாக வரும். இப்போ இதை வந்து நம்ம தண்ணி இல்லாமல் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நான் இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். ஃபஸ்ட்டு தண்ணி இல்லாமல் தான் அரைக்கணும். பாக்கி இந்த தண்ணி நம்ம இதில் வந்து சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு இப்போ நல்லா நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம்.
நல்ல ஃபைனாக அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ நம்ம இதை கையிலேயே வலிச்சு உள்ளே ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி பவுலில் நமக்கு அரைச்சி எடுக்கிறதுக்கு நம்ம ஊற வச்ச தண்ணியே போதும். வேறு தண்ணியெல்லாம் ஆட் பண்ணாமல் அதே தண்ணியிலேயே நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம நிறைய ஹேர் பேக்குக்கெல்லாம் இந்த வெந்தயத்தை தான் பயன்படுத்துவோம். ஆனால் இது வந்து நம்ம முடியை வந்து கருமையாகவும் மாற்றி தரும்னு நிறைய பேத்துக்கு தெரியாமல் இருக்குது. இந்த ஹேர் டையில் இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இது வந்து நம்ம முடியை வந்து எவ்வளோ பிளாக்காக சேஞ்ச் ஆக்குது அப்படின்னு மட்டும் பாருங்கள். இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றதையும் பார்த்துடலாம். அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம இதில் வந்து சேர்க்க போகிற பொருள்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து பெரிய டம்ளர், அதனால நான் இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன் தண்ணி. நீங்கள் வந்து சின்ன டம்ளராக இருந்தால் ஒரு டம்ளர் ஃபுல்லாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம சேர்க்க போகிற முக்கியமான ஒரு பொடி என்ன அப்படின்னா காஃபி பவுடருங்க. மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் காஃபி பவுடரை வந்து இதில் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து எந்த பிராண்டு காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது மூணையும் நம்ம கட் பண்ணிவிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. நான் ஃபர்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து ரெண்டாவது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து மூணாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம காஃபி பவுடர் எடுத்திருக்கோம். எந்த பிராண்டுன்னு கேட்காதீங்க. Instant coffee powder, Sunrise Bru, இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். கண்டிப்பாக இதை வந்து ரெடி பண்ணுறது நீங்கள் அயன் கடாயில் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு இந்த மாதிரி ஒரு டார்க்கு கலர் வந்து கிடைக்கும். நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் கன்சிஸ்டன்சி திக்காக வர வரைக்கும் இதை வந்து கொதிக்க வச்சுக்கலாம்.
சாரிங்க, அதாவது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம இதில் வந்து நெல்லிக்காய் பொடியை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் வீடியோ ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை வந்து கொட்டிட்டேன், வேறு ஒன்றுமே இல்லைங்க. நெல்லிக்காய் பொடி மட்டும் ஒரு ஸ்பூன் இதில் வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. கொதிக்க கொதிக்க கலர் பாருங்கள் எப்படி சேஞ்ச் ஆகி வருது அப்படின்ட்டு. இப்போ நம்ம அடுத்து வந்து அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இதை கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு குறைச்சிட்டு நல்லா இந்த கட்டிகள் இல்லாமல் நம்ம இதை கலந்து விட்டுடலாம். இந்த டையை மட்டும் நீங்கள் ஓவர் நைட் வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு அருமையான ரிசல்ட் கிடைக்குங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு முடி கொட்டி தலையில் வழுக்க வழுக்கையாக இருக்குன்னா கூட இந்த டையை நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாலே உங்களுக்கு இது ஒன்று மட்டும் போதும் அந்த ஹேர் க்ரோத்தை கொடுக்கறதுக்கு, முடியை வந்து கருகருன்னு அந்த இடத்துல வளர வைக்கிறதுக்கும் அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஃப்ளேமை கொஞ்சம் நான் தூக்கி விட்டுட்டேன். ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் மட்டும் இருந்தால் போதுங்க, இதுக்கு அதிகம்லாம் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. இதை முந்தின நாளே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். வெந்தயம் குளிர்ச்சின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் வந்து பயன்படுத்தி பாருங்கள். வெந்தயத்தை நம்ம ஹேர் பேக்கெலாம் டைரெக்டாக ஹேரில் அப்ளை பண்ணுவோம். அதனால தான் ஒரு சிலருக்கு தலைவலி வந்துடுது, சளி பிடிச்சிருது. இந்த மாதிரி இந்த பனி சீசனுக்கெலாம் கண்டிப்பாக நம்ம வந்து ஹேர் பேக்கே போட முடியாது. இந்த எனக்கு கூட நேற்று கூட ஹேர் பேக் அப்ளை பண்ண உடனே அது முன்னாடி தலைவலி வந்துருச்சுங்க, த்ரோட் பெயின் வந்துருச்சு. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ஹேர் டையை இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இது பாருங்களேன், மிக்ஸ் ஆக மிக்ஸ் ஆக இதனுடைய கலர் கன்சிஸ்டன்ஸ்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். செம்மையாக கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஹேர் டையை நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டு வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இளநரைகளே வராது. நரைமுடிகள் வந்தால் கூட கருமையாக மாறிடும்.
இதை அடிக்கடி உங்களால் போட முடியும் போ போடுறதுக்கு யோசிச்சிங்கன்னா நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை அல்லது மாதத்துக்கு ஒரு டைம் மட்டுமே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணாலே உங்கள் முடியோட மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். சூப்பராக சேஞ்ச் ஆகிரும். இந்த அயன் வந்து நல்லா இதில் இறங்கி, அது இல்லாமல் இதில் வந்து நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணியிருக்கோம். அதுவும் இதோட சேர்ந்து நல்லா நமக்கு ஒரு ரிசல்ட்டை கொடுக்குங்க. எப்படி இருக்குது பாருங்கள், டை சூப்பராக வந்துருச்சு. நம்ம இதை கொஞ்சம் நேரம் நமக்கு இந்த மாதிரி கொதிக்க வச்சு கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் தான் எடுக்கணும். இதை வந்து இப்போ நம்ம உடனே அப்ளை பண்ணுறதை விட நீங்கள் ஓவர் நைட் வச்சுட்டு அப்ளை பண்ணும்பொழுது எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். நான் ஓவர் நைட் வைக்க போகிறதில்ல, வெறும் அஞ்சு மணி நேரம் மட்டும் வச்சுட்டு என்னுடைய ஹேரில் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். என்னுடைய முடி வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுது அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள் எப்படி வந்து கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்ட்டு சூப்பராக வந்திருக்கு. இந்த டையை வந்து நம்ம ஒரு அஞ்சு மணி நேரம் மட்டும் ஆறுனதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஓரளவுக்கு ஆறிடுச்சு. நான் ஒரு அஞ்சு மணி நேரம் அதை மூடி போட்டு வச்சிட்றேன். அப்புறமே நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. நம்ம ஹேர் டையை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கன்சிஸ்டன்சியாக நமக்கு கொஞ்சம் அதிகமாக தெரியும். ஏன்னா நம்ம வெந்தயம் இதில் ஆட் பண்ணியிருக்கனால நல்லா பஃப்னு வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா திக்காக ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குது. நல்லா ஸ்மூத்தாகவும் சாஃப்டாகவும் இருக்கும் நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இந்த மாதிரி அயன் கடாயிலையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இதை வந்து நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் உங்கள் தலையிலேயே வச்சுருங்க. அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணுங்கள். நார்மல் வாட்டர்லேயே வாஷ் பண்ணலாம். இதுக்காக ஸ்பெஷலாக ஷாம்பூ எல்லாம் யூஸ் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா இது வந்து ஆல்ரெடி நம்ம வந்து வெந்தயத்தை சேர்த்துருக்கிறதுனால அதுவே நல்லா நம்ம முடியை வந்து ஸ்கேல்ஃபை நல்லா க்ளீன் அண்ட் கிளியராக பண்ணி கொடுத்துரும். முடி நல்லா சாஃப்டாக சில்கியாகவும் இருக்கும். உங்களுக்கு நல்லா கருமையாகவும் மாறுறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக இரும்பு கடாயிலே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். வேறு எதுலேயும் இந்த டை வந்து நீங்கள் ரெடி பண்ணக்கூடாது, நமக்கு ரிசல்ட்டு கிடைக்காது. நீங்கள் இதில் தேவைப்பட்டால் அவரி பொடி கூட தாராளமாக ஆட் பண்ணி உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து அவரி பொடி மிக்ஸ் பண்ணலைங்க, அப்படியே தான் நான் ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன்.
வெந்தயம் குளிர்ச்சின்னு நிறைய பேர் நினைப்பீங்க, கண்டிப்பாக இல்லை. இந்த மெத்தடில் நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது அது குளிர்ச்சியெல்லாம் கிடையாது. தாராளமாக நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நமக்கு எந்த ப்ராப்ளம் பண்ணாது. சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட இந்த டையை வந்து அப்ளை பண்ணலாம். அவ்வளோ சூப்பரான ஹேர் டை. கண்டிப்பாக நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும். இதை நான் கொஞ்சம் கையில் எடுத்து காட்டுறேன், எந்த அளவுக்கு என் கையில் பிடிக்குன்னு பாருங்கள். எல்லாம் கையில் எடுத்து எடுத்து காட்டுறீங்களே, ஹேரில் அப்ளை பண்ணி காட்டுங்க அப்படிலாம் சொல்கிறீங்க. இப்போ நான் ஹேரில் தான் அப்ளை பண்ணி உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். எந்த அளவுக்கு என் முடியை வந்து நல்லா கருகருன்னு சேஞ்ச் பண்ணி கொடுக்குது அப்படின்னு நம்ம டைரெக்டாக பார்க்கலாம். அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பரான ஹேர் டைங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம போய் என்னுடைய ஹேரில் எப்படி அப்ளை பண்ணுறேன் அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு மணி நேரம் அல்லது ஒன்றரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். எதுவுமே உங்கள் தலையில் போட வேணாம். நார்மல் வாட்டர்லேயே ஹேரை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. சூப்பராக வாஷ் ஆகிடும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் தலையில் வந்து நல்லா ஆயில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா உங்கள் முடி நல்லா கரு கருன்னு மாறி இருக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.